உதாரணமாக அன்னையரின் முக்கியத்துவத்தை பார்ப்போமாயின் இன்றைய தினம், அதாவது 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 11ஆம் தேதி அதிகாலை நுவரெலியாவில் ஏற்பட்ட விபத்தினிலே தாயானவள் தனது கைக்குழந்தையை நன்றாக பாதுகாத்து தன் உயிரை மாய்த்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் அன்னையர் தினம். எனவே அனைத்து அன்னையர்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தாய் சிறந்த ஒரு கோவில் இல்லை என்பதற்கிணங்க நாங்கள் ஒரு கோவிலை எவ்வாறு வணங்குகின்றோமோ அவ்வாறே தாய்க்கும் மரியாதை செலுத்தி தாயையும் வணங்குதல் வேண்டும். ஒவ்வொரு வருடமும் 5ஆம் மாதம் 11ஆம் தேதி அன்னையர் தினமானது அனைத்து நாடுகளிலும் கொண்டாடப்படுகின்றது. எனவே அன்னையர் தினத்தில் அன்று மட்டுமில்லாமல் ஒவ்வொரு நாளுமே அனைத்து அன்னையர்களுக்கும் மதிப்பளித்து அன்னையர்களை கௌரவப்படுத்தி அன்னையர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று நன்றாக உலகில் நன்றாக வாழ வேண்டும். நமக்கு எத்தனை வகையான உறவுகள் இருந்தாலும் அன்னையர் போல் ஒரு சிறந்த உறவு எந்த உறவுமே இருக்க முடியாது. எம்மை கருவில் சுமந்ததிலிருந்து எம் வாழ்நாள் காலம் பூராகவே எம்மை அன்னையானவள் குழந்தையாகவே பார்த்து எமக்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் செய்து எம்மை நன்றாக வளர்த்தெடுப்பவள் அன்னையாகவே காணப்படுகின்றாள். எனவே நாம் அன்னையர்களின் பேச்சுக்கிணங்க நன்றாக அவர்களின் வார்த்தைகளை கேட்டு அவர்களின் பெயரை பாதுகாத்து வாழ வேண்டும். நாம் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளும் எமது அன்னையரின் பெயரிலே செய்யப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நல்ல குழந்தையடா, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. எனவே நாம் நல்ல செயல்களை செய்தாலும் தீய செயல்களை செய்தாலும் அவ் செயற்பாடுகள் அனைத்தும் அன்னையரின் செயற்பாட்டினாலே வந்ததாக கருதப்படுகின்றது. எனவே நம் வாழ்க்கையில் நல்ல செயற்பாடுகளை செய்து அன்னையருக்கு நற்பெயரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உதாரணமாக அன்னையரின் முக்கியத்துவத்தை பார்ப்போமாயின் இன்றைய தினம், அதாவது 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 11ஆம் தேதி அதிகாலை நுவரெலியாவில் ஏற்பட்ட விபத்தினிலே தாயானவள் தனது கைக்குழந்தையை நன்றாக பாதுகாத்து தன் உயிரை மாய்த்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஏறத்தாழ 100 அடி பள்ளத்தாக்கில் பஸ்ஸானது வீழ்ந்தது. அவ்வாறான பொழுதும் தாயானவள் தன்னுடைய உயிரை கருதாமல் பச்சளை குழந்தையின் உயிரை காப்பாற்றி அவ்குழந்தையை பாதுகாப்பாக தற்போதும் அவ்குழந்தை பாதுகாப்பாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அன்னையர் தினத்தில் அன்று அவ் அன்னையரின் செயற்பாட்டை பாராட்டுவோமாக.
எனவே பிள்ளைகளுக்கு துன்பம் ஏற்படுகின்ற போது அவ்துன்பங்களை நீக்குவது அன்னையே ஆகும். அன்னை என்ற சொல் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் மிருகங்களுக்கும் பொதுவானவே காணப்படுகின்றது. ஓர் அன்னையானவள் எவ்வாறு தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்கின்றாளோ அவ்வாறே மிருகங்களிலும் தாயானவள் தன்னுடைய குழந்தைகளை நன்றாக பாதுகாத்துக் கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது.